வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஒரு ஹெல்த் ஒர்க்கர், அந்த ஒரு நம்ம அந்த செவிலியர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஹெல்த் ஒர்க்கர் ஒருத்தர் ஒரு வீரமான செயல் செஞ்சிருக்கிறாரு. அதே போல் தமிழ்நாட்டிலும் பலரும் பல நேரங்களில் செஞ்சுருக்கிறாங்க. அது குறித்த செய்திகளைத்தான் விரிவாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஹிமாச்சல் பிரதேசத்தில் இப்போது கடுமையான மழை காலம். நம்ம நியூஸ்லலாம் பார்க்குறோம். ஹிமாச்சல் பிரதேஷ் எல்லாமே அந்த இமயமலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப், இது எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். அந்த செனாப் நதியில் கூட எவ்வளோ பெரிய வெள்ளம் ஓடுதுன்றதை பார்த்தோம். பகல்காம் ஏரியாலேயே எவ்வளோ பெரிய வெள்ளம் போகுது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஹிமாச்சல் பிரதேஷில் குன்ருக் அப்படின்ற ஒரு கிராமத்தில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவதற்காக அன்றைக்கி குறிப்பிட்ட தேதி அப்படிங்கிறதுக்காக தடுப்பூசிகளை எடுத்துக்கொண்டு சென்ற கமலாதேவி அப்படின்ற ஒரு செவிலியர் ஒருத்தங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க போன நேரத்தில் வெள்ளம் வந்திருக்கு. அந்த வெள்ளத்தையும் மீறி எப்படியோ கடந்து அந்த பக்கம் போய் அந்த குழந்தைகளுக்கு தடுப்பூசிகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கிறாங்க. அவரது வீர செயலை பாராட்டி ஹிமாச்சல் பிரதேச அரசாங்கமும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களும் போரா பெரிய அளவில் பாராட்டி அவங்கள கௌரவிச்சிருக்கிறாங்க. அது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி தான். ஆனால் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் இவ்வளோ தூரம் டெடிக்கேட்டடாக இருக்கிறது மகிழ்ச்சி, ஆனால் அதே நேரத்தில் உங்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க, சரிங்களா? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், சரியா? நீங்கள் ஒருவேளை அந்த வெள்ளத்தில் அந்த செவிலியர் அடித்து செல்லப்பட்டு விட்டால், பட்டு இருந்தால் கஷ்டம்தானே. அதனால் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா பொது பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் மீது எப்போதுமே எனக்கு ஒரு தனி ஒரு மரியாதை உண்டு. அது துப்புரவு பணியாளராக இருந்தாலும் சரி, சுகாதார பணியாளர்களாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து துறை பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து நாம் சொகுசாக போயிட்டுருக்குறோம். ஆனால் அந்த அடிக்கிற வெயிலில் அந்த கா அந்த காவலர்கள்லாம் வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் டிராஃபிக் ஆச்சுன்னா அவங்க தான் வந்து கிளியர் பண்ணணும். உடனே ஒரு குரூப் வரும், சார் அவங்க வெயில் மழையெல்லாம் பார்க்காம நிற்கிறதே வந்து வர்ற டூ வீலர்காரனை மடக்கி பிடிச்சி காசு வாங்குறதுக்கு தான் சார் அப்படின்னு. நீ ஒழுங்காக ஹெல்மெட்டை போட்டு ஒழுங்காக போகிற வேண்டிய ரூல்ஸ் படி போனால் அவங்க ஏன் உங்களை பிடிக்க போகிறாங்க? நீங்கள் ரூலை மீறுறது, ஃபைன் ஆயிரரூவா அரசாங்கம் போட்டிருக்கு. அரசாங்கத்தை சொல்கிற அந்த ஆயிரரூவா ஃபைனை கட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் தான் லஞ்சம் கொடுக்குறீங்க. நீ தப்பு செய்கிற, அப்புறம் நீ ஏன் அந்த தப்புலேருந்து தப்பிக்கிறதுக்கு லஞ்சம் கொடுக்குற? இவ்வளவும் செஞ்சுவிட்டு அந்த காவலர்கள் மீது நீ தேவையில்லாமல் பழியை தூக்கி போடுற. அந்த ஆரம்ப சுகாதார நிலையமாக இருக்கட்டும், இல்லை இந்த கேம்பெல்லாம் நடத்துகிறாங்கல்ல, இந்த கேம்புகளில் அவங்க உட்கார்ந்து அவ்வளோ பொறுமையாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இங்கே இந்த க்யூவில் நிற்கிறதுக்கு எரிச்சல் பட்டுக்கிட்டு நம்ம ஆளுங்க தான் கத்த க கடந்து கத்துறது. அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சுகாதார பணியாளர் கூட வேணாங்க, ஒரு வங்கியில் ஒரு கேஷியர் கவுண்டரில் உட்காந்து பாருங்கள், எவ்வளோ நேரம் பண்ணிகிட்டு இருக்காங்கப்பா, எவ்வளோ நேரம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க இவனுங்க. நீ அந்த இடத்துல உட்காந்து பார்த்தா தெரியும். ஒரு ஐநூறுரூவா காணாமல் போச்சுன்னா அவங்க கையில் இருந்தால் கொடுக்கணும் தெரியுமில்ல. ஒரு ஐநூறுரூவா நீங்கள் கணக்கில் விட்டு போச்சு, விட்டு போச்சுன்னா யார் கொடுக்கணும்? அவங்க பாக்கெட்டில் இருந்தால் கொடுத்தாகணும். அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னெலாம் சொல்ல முடியாது. அது ஒன்றுக்கு ரெண்டு தடவை அது மாதிரி ஆகிப்போச்சுன்னா மேனேஜரே கேஷியரை மாற்றிடுவாங்க, மாற்றி வேறு டியூட்டியில் போட்டுருவாங்க. இப்போல்லாம் வேறு டியூட்டியே கிடையாது. எல்லா டியூட்டியுமே அந்த கம்ப்யூட்டரு கேஷ் வாங்குறது சேர்த்த சேர்த்த ஒரே டியூட்டியாக தான் எல்லாருமே எல்லா பேங்க்லேயுமே இருக்குது. முன்னாடியாவது கேஷ் இல்லாத டியூட்டிலாம் இருந்தது, இப்போல்லாம் பேங்க்கில் கேஷ் இல்லாத டியூட்டியே கிடையாது. அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லி நமது முதல்வர் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா எனக்கும் சரி என் மனைவிக்கும் சரி அந்த பிபி சுகருக்குள்ள மாத்திரைலாம் நாங்கள் அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை தான் வாங்குவோம். அதை வீட்டில் கொண்டாந்து கொடுத்து வீட்டிலேயே ப பிளட் சாம்பிள் எடுத்து வீட்டில் உட்காந்து செக் பண்ணி பார்த்து ஒவ்வொருத்தரையாக, அதுவும் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, வீட்டில் இருக்கீங்களா, ஏன்னா வரணும். வந்து ஆள் இல்லைன்னா இப்போ மற்ற ச தரைத்தளமாக இருந்தால் அப்படியே போய் பார்த்துட்டு போயிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டாவது மாடிலாம் இருந்தாங்கன்னா ஏறி போகணும், ரெண்டு மாடி ஏறி அங்கே போயிட்டு ஆள் இல்லைன்னு இறங்கி, இதே மாதிரி ஒரு பத்து இடத்துல ரெண்டு மாடி ஏறி இறங்கி ஆள் இல்லைன்னா எவ்வளோ கடுப்பாக இருக்கும். அப்போது இவ்வளவு பொறுமையாக அவங்க வேலை செய்கிறாங்களே, அந்த வேலை செய்வதே ஒரு மிகப்பெரிய வீரம்தான். இது மாதிரி வெள்ளத்தை தாண்டி போன அப்படின்லாம் அவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. தன் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு உங்கள் வேலையில் டெடிகேஷன் வேண்டாம், கொஞ்சம் குறைச்சிக்கிங்க டெடிகேஷனை, ஒன்றும் தப்பு கிடையாது. வெயில் மா ஏற்கனவே வெயில் மழை பார்க்காம தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி புயல் மழையிலெல்லாம் போய் சிக்கி வைக்காதீங்க. சிக்குவதில் எல்லாருமே ஒரே இதுதான், எல்லாருமே மனுஷங்க தான். எல்லா யாருக்கு வேணாலும் எந்த ஆபத்து வேணாலும் வரலாம். ஏற்கனவே நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் மிக சிறப்பான பணி, அது பலருக்கு புரியறதில்லை, அவ்வளோதான் விஷயமே. அதுதான் விஷயமே. நீங்கள் வந்து இன்னும் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த இது பக்கத்தில் ஒருத்தர் தஞ்சாவூர் பக்கத்துக்கு ஒரு தடவை போயிருந்தப்போ ஒருத்தங்க சொன்னாங்க, எங்களை வந்து டெம்ப்ரரியாகவே வச்சுருக்கிறாங்க சார், அந்த தொகுப்பூதியமாக பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு. அவங்க வந்து மருந்து வந்தால் ஏற்றி இறக்குறதுலேருந்து கணக்கு வழக்கு எழுதுறதுலேருந்து அதுக்கு வேறு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, டக்குன்னு எனக்கு மறந்துருச்சு.
மெடிக்கல் அசிஸ்டன்ட் லேபராக சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க. இது போன்ற பலர் வந்து அந்த வேலைகள் வந்து எந்த விதமான நிரந்தரமும் பணி ஊதியம் இல்லாமல், இந்த பணி நேரம் சரியான நேரம் இல்லாமல் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அது அவர்களின் வறுமை மட்டும் காரணம் இல்லை, அந்த வேலை அவர்களுக்கு மனதுக்கு பிடித்தும் செய்கிறார்கள். இன்னும் நர்ஸு நர்ஸ்லேயே ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து இந்த கவர்மெண்ட்டு ஸ்கேல் பேல வ வரவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து தொகுப்பூதியமாக பத்தொம்போதாயிரமோ என்னவோ வாங்கிட்டு வேலை பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அவர்களை அந்த அதாவது வேறு எந்த பணியில் நிரந்தரம் பண்ணுறீங்களோ இல்லையோ, குறைந்தபட்சம் மருத்துவம் கல்வி சார்ந்த பணிகளில் அரசாங்கம் தனி கவனம் எடுத்து அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா மருத்துவம் என்பது உயிர் சம்பந்தப்பட்டது, கல்வி என்பது சமுதாயமே சம்பந்தப்பட்டது. அந்த ஆசிரியர் ஒரு ஆசிரியர் நல்ல ஆசிரியராக இருந்தார்னா எத்தனையோ ந நல்ல மாணவர்களை உருவாக்க முடியும். புரியுதுங்களா? எனக்கு வந்து கல்லூரி காலத்தில் பார்த்தீங்கன்னா பொன்ராஜ்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் எங்கள் டிபார்ட்மெண்ட் கிடையாது, அவர் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், நான் ஃபிசிக்ஸு. ஆன்சிலரி கெமிஸ்ட்ரிக்கும் அவர் வரல. ஆனால் அவர் வந்து இந்த சமூக நீதி சிந்தனை பற்றிலாம் பேசக்கூடியவர், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சார்ந்தவர், ஜாக்டோ ஜியோவில் இருந்தவர். அவர் வந்து எங்களை எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு தனியாக ஒரு பத்திரிக்கை நடத்தலாம் வாங்க நம்ம கல்லூரியில் அப்படின்னு சொல்லி பேசி எங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்தி பேசிகிட்டு இருந்தார். அப்போ அவர் வந்து பேசும்போது ஒரு நாள் வந்து திருப்பதியை பற்றி ஒரு க கதை சொல்லிகிட்டு இருந்தார். அதாவது இது ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், அதை பார்க்காத நண்பர்களுக்காக இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. திருப்பதியில் வந்து ஒரு நாள் உண்டியல் கலெக்ஷன் குறைஞ்சிருச்சுன்னா வெங்கடாஜலபதி கையில் வந்து வெள்ளியாலான விலங்கை மாட்டிடுவாங்க. அதை பார்த்த பக்தர்கள் வந்து ஓ இன்றைக்கி கலெக்ஷன் கம்மி போல இருக்குது, நூறுரூவா போடலான்னு நினச்ச பக்தர் இரநூறுவா போடுவார், ஆயிரரூவா போடலான்னு நினச்சவர் ரெண்டாயிரரூவா போடுவார் அப்படின்னு போட்டால் கலெக்ஷன் மறுபடியும் ஏறும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் வந்து குபேரன்ட்ட கடன் வாங்கினாருன்றது தானே கதை. இப்போ கலியுகம் பூரா வட்டி கட்டிட்டு இருக்காரு, அப்போ வட்டி கட்ட முடியலன்னா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அதை கேட்டுட்டு இருந்தார். அப்போ நான் வந்து கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். கல்லூரி இரண்டாம் ஆண்டுனா என்ன, பத்தொம்பது வயசு சரியா? அப்போ அவர் கேட்டு முடித்த உடனே நான், சார் சூப்பர் சார், எனக்கே இப்போ தான் சார் தெரியும் இது அப்படின்னேன். அப்போ அவர் கேட்டார், அது என்ன ஏகாரம் அப்படின்னாரு. அப்போது எனக்கு புரியல. அப்படின்னா சார் என்ன, இல்லை ஒரு ஏகாரத்தோடு சொன்னீங்களே அப்படின்னாரு. எனக்கு அதுவும் புரியல சார் அப்படின்னேன். இல்லை எனக்கே அப்படின்னு ஒரு ஏகாரத்தை போட்டு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டார். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நமக்கே பத்தொம்பது வயசு தானடா ஆகுது, நம்ம வந்து எனக்கே அப்படின்னா இந்த எனக்கு என்ன அந்த பத்தொம்பது வயசில் எவ்வளோ ஆண்டு அனுபவம் இருந்துற போது, ஓ இது அகங்காரம் தொடித்த பேச்சாக இருக்குது போல இருக்குது, கரெக்டு அப்படின்னு மாற்றிக்கணுன்னு அன்னையிலேருந்து இன்றைக்கி வரை எப்படியாவது எங்கேயாவது எனக்கே அப்படின்ற வந்து வராத மாதிரி பார்த்துப்பேன். அந்த கம்பாரிசனாக எனக்கு ஒரு ஆச்சரியம், இது இப்போ தான் தெரியும் அப்படின்னு வரும்போது எனக்கும் இன்றைக்கி தாங்க தெரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி மாற்றிக்கிட்டேன், நேற்று மாற்றிக்கிட்டேன். அப்போ அந்த ஒரு ஆசிரியர் அன்னைக்கு அந்த ஒரு சொல், அது என்ன ஏகாரம்னு கேட்ட கேள்வி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குல்ல. அப்போ அந்த ஆசிரியர்கள் வந்து வருங்கால சமுதாயத்தில் வரக்கூடிய மக்கள் எல்லாரிடமும் மாற்றங்களை உருவாக்க வேண்டியவர்கள். அந்த மாற்றத்தை செய்யணும்னா அவங்க அந்த வேலையில் இன்னும் டெடிக்கேட்டடாக உட்கார்ந்து வேலை செய்யணும். அப்போ அவர்களுக்கு பணி சார்ந்து அவர்களது பொருளாதாரம் சார்ந்து ஒரு பாதுகாப்பை அரசாங்கம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக செய்யணும். ஒன்று காவல்துறை, காவல்துறை இல்லைன்னா நிம்மதியாக நம்ம வாழ முடியாது. ரெண்டு சுகாதாரத்துறை, சுகாதாரம் இல்லைன்னா உயிர் வாழ்கிறதே கஷ்டம். மூணாவது கல்வி, கல்வியில் ஆசிரியர்களின் பணி மிகப்பெரிய பணி. ஆக இந்த மூன்று பணிகளில் இருப்பவர்களுக்கு முடிந்த அளவுக்கு நல்ல சலுகைகளோடு வசதி வாய்ப்புகளை அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும்னு நம்ம கேட்டுக்கலாம். இந்த நேரத்தில் கமலாதேவி அவர்களின் அவர்களை மட்டுமல்ல, அவர்களைப் போல எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கமலாதேவிகள் மற்றும் கமலா தேவன்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களது பணிக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இது குறித்த கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.